இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு வச்சு ரொம்பவே ஈஸியான இந்த பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பிஸ்கட் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் மொறு மொறுனும் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. First இந்த பிஸ்கட்டு செய்கிறதுக்காக முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் மாவு அளந்து எடுக்க போகிறீங்களோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருந்த இந்த சர்க்கரையை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் அடுப்பில் இருந்தால் போதும், கம்பி பதம் எதுவும் தேவையில்லை. இந்த மாதிரி சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்ததுமே வடிகட்டி வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. இந்த சர்க்கரை தண்ணி நல்லா ஆறட்டும். இப்போ அதே பாத்திரத்தை கழுவிட்டு ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் சர்க்கரை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாகவே ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இவ்வளோ நெய் சேர்க்க விருப்பப்படலைன்னா பாதி நெய்யும் பாதி சமையல் எண்ணெயுமா கலந்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் மாவில் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சேர்த்துட்டு இந்த மாவை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கையை வச்சு பிசைஞ்சு விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சுருக்க சர்க்கரை தண்ணியை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் மாவை பிசைஞ்சுக்கோங்க. இந்த சர்க்கரை தண்ணியை ஒரே நேரமாக நீங்கள் மாவில் சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் சர்க்கரை தண்ணி மாவில் சேர்க்கும் போது நல்லா ஆறி இருக்கணும், சூட்டோட சேர்த்துறாதீங்க. இப்போ எல்லா மாவுமே நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்க. பிசைஞ்ச மாவை நான் காட்டுறேன், மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு நீங்கள் மாவை கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. நம்ம வீட்டில் சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைவோமோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்திருந்த மாவுல கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது போக எனக்கு சர்க்கரை தண்ணி மீதமாக இருக்கு. இப்போ பிசைஞ்சு வச்சிருக்க இந்த பிஸ்கட் மாவுல இருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. இதை வந்து சப்பாத்தி கட்டையில சேர்த்து நல்லா கையினால பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி நீளமாக உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த பிஸ்கட் மாவை நீங்கள் ஊற வைக்கலாம் வேணாம், பிசைஞ்சதும் உடனே நீங்கள் பிஸ்கட் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த பிஸ்கட் மாவை நல்லா ஒல்லியாகவே திரட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப கனமாக வேணாம், அப்போ வந்து உங்களுக்கு பிஸ்கட் ரொம்ப கனமாக வந்துடும். அதனால லேசாகவே இந்த மாதிரி ஒல்லியாக திரட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மாவை திரட்டிட்டு இந்த ரெண்டு ஓரத்தையும் கையினால் இந்த மாதிரி லேசாக சமப்படுத்தி விட்டுருங்க. இதுக்கப்புறம் எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிஸ்கட்டை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லேசாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ரொம்ப கனமாக வேண்டாம். அப்போ பிஸ்கட் வேகும்போது உங்களுக்கு அதிக டைம் எடுக்கும். இது மாதிரி எல்லா பிஸ்கட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பிஸ்கட்டை அப்படியே பொரிக்க போகிறதில்ல. கட் பண்ண பிஸ்கட்டை ஒன்று எடுத்துட்டு இதை வந்து கை விரல்னால இந்த மாதிரி லேசாக மாவை அழுத்தம் கொடுத்து ஒரு டிசைனாக நீங்கள் இப்படி அமுக்கி விட்டுருங்க. இந்த பிஸ்கட் மாவு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ரவுண்டாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ கட் பண்ண பிஸ்கட் மாவு பாருங்க, உள்ளுக்குள்ளே எந்த அளவுக்கு நல்லா லேயர் லேயராக பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த பிஸ்கட் மாவை நீங்கள் அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா மாவு பிரிஞ்சிட்டு வரும். அதனால கட் பண்ணதுமே இந்த மாதிரி கையில் எடுத்துட்டு லேசாக அழுத்தம் கொடுத்து நீங்கள் அமுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு பொரிச்சிடுங்க. அப்போ எல்லா பிஸ்கட் மாவும் உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் இந்த மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். எல்லா பிஸ்கட்டும் இதே மாதிரி நீங்கள் தயார் பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. இதுக்கப்புறம் இந்த பிஸ்கட்டை எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பிஸ்கட் பொரிச்சு எடுக்கிறதுக்காக ஒரு அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொரு பிஸ்கட்டாக சேர்த்துக்கோங்க. இந்த பிஸ்கட் பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் மிதமான சூடாக வச்சுக்கோங்க. அதிகமான சூடாக இருந்தால் அப்போ பிஸ்கட் உங்களுக்கு வெளியில் சீக்கிரமாகவே வெந்த மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா வேகாது. இந்த பிஸ்கட்டு பொரிச்சு எடுக்கும்போது நீங்கள் ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சுட்டே பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அகலமான பாத்திரம் பயன்படுத்தும் போது நீங்கள் நிறையா பிஸ்கட் ஒரே நேரம் பொரிச்சு எடுக்கலாம். இந்த பிஸ்கட் மாவு நீங்கள் எண்ணெயில் சேர்த்ததுமே உடனே கரண்டி போட்டு பரட்டி விடாதீங்க. ரெண்டு செகண்ட் நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா கரண்டி போட்டு பரட்டி விடுங்க. இப்போ இந்த பிஸ்கட் ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுமே எண்ணெயிலிருந்து வடிச்சிட்டு வெளியே எடுத்துருங்க. இந்த பிஸ்கட் சூடோடு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லா ஆற விட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கிறிஸ்பியாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீதம் இருக்க எல்லா பிஸ்கட்டும் இதே மாதிரி பொரிச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பிஸ்கட்டை நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். இல்லை இந்த பிஸ்கட்டை கூடுதல் சுவையோடு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு தட்டில் கொஞ்சமாக ஜீனி வச்சுட்டு இந்த பிஸ்கட் மேலே இப்படி தூவி எடுத்துக்கோங்க. அப்போ பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைகள்லாம் ரொம்ப ஆசையாக விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. அப்படியே கடையில் வாங்கின பிஸ்கட் மாதிரி அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா பிஸ்கட்டையும் நீங்கள் ரெடி பண்ணி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மாதம் ஆனாலும் இந்த பிஸ்கட் கெட்டு போகாதுங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு எப்போ வேணாலுமே நீங்கள் இந்த பிஸ்கட்டை எடுத்து கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் கோதுமை மாவு வச்சு இதே மாதிரி ஒரு பிஸ்கட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான சுவையோடு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.